என்னது pavakkai சாம்பாரா? வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். pavakkai sambar ரொம்ப கசப்பு இருக்காதுங்க. pavakkai sambar செய்ய தேவையான பொருட்கள் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் துவரம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் மஞ்சள் தூள், பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். இது கூட தக்காளி, உப்பு, sambar பவுடர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட pavakkai யை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். pavakkai வதங்கினதும் வேக வைத்த துவரம்பருப்பு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். pavakkai வெந்ததும் புளி தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்தால் sambar ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.